அன்பு தோழிகள் அனைவருக்கும் mangai ula தீப்தியின் இனிய வணக்கங்கள். ஸோ இன்றைக்கி vlog பார்த்திங்கன்னா மாதம் பிறக்க போகுது. அதனால் வீட்டுக்கு தேவையான க்ரோசரிஸ் எல்லாத்தையும் நான் பர்ச்சேஸ் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி நான் என்னென்ன ப்ரீ ப்ரிப்ரேஷன்ஸ் எல்லாம் பண்ணுவேன், மந்த்லி க்ரோசரிஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நிறைய பணத்தையும் மிச்சப்படுத்த முடியும். ஸோ அதுக்காக ஒவ்வொரு மாதமும் நான் என்னென்னலாம் ஃபாலோ பண்ணுறேன்றதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதோடு சேர்த்து இன்றைக்கி மீன் குழம்பு அப்புறம் பருப்பு சாம்பார் இந்த ரெசிபிஸையும் ஷேர் பண்ணியிருக்கேன். Vlog கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ தொடர்ந்து பாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒவ்வொரு மாதமும் க்ரோசரிஸ் வாங்குறதுக்கு முன்னாடி என்னென்ன மளிகை பொருளெல்லாம் நம்ம போன மாதம் வாங்கியிருக்கோம், அதில் எது எதெல்லாம் செலவாக இருக்குது மிச்சமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட் எடுக்கிறது வழக்கம். இந்த மாதிரி நம்ம எதுக்கு செய்கிறோம் அப்படின்னா, அப்படி செய்கிறது மூலமாக தான் நிறைய பொருட்களுக்கான பணத்தை வந்து மிச்சப்படுத்த முடியும். எதையுமே நம்ம பார்க்காம ரேண்டமாக ஒவ்வொரு மாதமும் மளிகை பொருள் வாங்கினோம் அப்படின்னா வாங்கின பொருட்களையே திரும்ப வாங்கி நிறைய வந்து நம்ம டம்ப் பண்ணிகிட்டே இருப்போம். ஆனால் வந்துட்டு அந்த பொருள் நம்மளே அறியாமல் செலவு பண்ணாமல் கூட வச்சுருந்து கடைசியாக அது வீணாக போகவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒவ்வொரு மாதமும் க்ரோசரிஸ் வாங்குறதுக்கு முன்னாடி என்னென்ன பொருளெல்லாம் இருக்குது இல்லைன்னு சொல்லி ஃபஸ்ட்டு லிஸ்ட் எடுத்துக்கோங்க. இப்போது நிறைய பொருள் வந்து என்கிட்ட போன மாதம் வாங்கினதுலேயே மிச்சம் இருக்குது. அதனால இல்லாத பொருட்களை மட்டும்தான் நான் இந்த மாதம் வாங்க போகிறேன்.
எப்போவுமே எனக்கு ஹோல் ஸ்பைசஸாக வாங்குறதா இருந்தால் எனக்கு 3 மாதத்துக்கு ஒரு தடவை 3000 ரூபாயை தாண்டி பட்ஜெட் போகும். பட் ஒவ்வொரு மாதமும் ரேண்டமாக எனக்கு மளிகை பொருள் வாங்குறதுக்கு 1000 ரூபாயிலேருந்து 1500 ரூபாய் வரைக்கும் செலவாகும். ஸோ ஏன் ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை 3000 ஆகுது அப்படின்னா, லாங் பீரியடுக்கு ஒரு பொருள் வாங்கினா அது 3 மாதத்துக்கு நான் யூஸ் பண்ணியிருப்பேன். அது 3 மாதம் கழித்து தீரும்போது அந்த பொருளுக்கு திரும்பவும் நான் செலவு பண்ணுவேன். எஸ்பெஷலி இந்த மசாலா தூளெல்லாம் அரைக்கும் போது கொஞ்சம் அதிகமாக செலவு வரும். இப்போது நம்ம மளிகை பொருள் என்னென்னலாம் இருக்குன்னு பார்த்தாச்சு. அடுத்து இல்லாத பொருளெல்லாம் ரேண்டமாக ஒரு லிஸ்ட் எழுதிக்கலாம்.
இந்த மாதம் எனக்கு கொஞ்சம் மல்லித்தூள் மிளகாத்தூளெல்லாம் அரைக்க வேண்டியிருக்கு. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் ஸ்பைசஸ் வாங்க போகிறேன். ஸோ பட்ஜெட் கொஞ்சம் அதிகமாக தான் வரும். ஸோ நான் என்னென்ன பொருளெல்லாம் வேணும்னு சொல்லி எழுதிக்கிட்டேன். அதுக்கு கீழே ஓரலாக நாமளே ஒரு பட்ஜெட் போட்டு பார்ப்போம். ஒவ்வொரு மாதமும் நம்ம மளிகை பொருள் வாங்கியிருந்தோன்னா என்ன பொருள் என்ன விலை விற்குதுன்னு நமக்கு தெரியும். நான் இன்றைக்கி ஓரலாக போட்ட பட்ஜெட்டில் எனக்கு 1850 சம்திங் வந்தது. நான் ரேண்டமாக 2000 ரூபாயை ரவுண்ட் அப் பண்ணி எழுதிக்கிட்டேன். எக்ஸ்ட்ராவாக ஒரு 500 ரூபாயை ஆட் பண்ணிட்டேன். நமக்கு தேவையான பொருட்கள் சில நம்ம மறந்துருப்போம், இல்லை கடைக்கு போனதுக்கப்புறம் அந்த பொருளை எக்ஸ்ட்ரா வாங்குவோம். அதனால் ஃபஸ்ட் நம்ம அதையும் எழுதுனா டோட்டலாக எனக்கு 2500 ரூபாய் எனக்கு வந்து ஓரல் பட்ஜெட் ஆகியிருக்கு. ஸோ இந்த பட்ஜெட்டோட நான் வாங்குகிற மளிகை பொருள் வந்துட்டு கரெக்டாக ஒத்து போகுதா அப்படின்னு சொல்லிட்டு நான் கடைக்கு போயிட்டு வந்துட்டு சொல்கிறேன். இப்போது கடைக்கு போயிட்டு வந்தாச்சு. கடையில் எப்போவுமே நீங்கள் ஷாப்பிங் பண்ணும்போது போன உடனே எந்த ஒரு பொருளையும் எடுக்காதீங்க. ஒரு தடவை ரவுண்ட் அடிங்க. அப்படி ரவுண்ட் அடிக்கும்போது என்ன பொருளுக்கு என்ன ஆஃபர் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரிய வரும். அதுக்கப்புறமா போன உடனே டக்குன்னு கண்ணு முன்னாடி எந்த பொருள் இருந்தாலும் எடுத்துடாதீங்க.
ஏன்னா போன மாதம் வந்த பழைய பொருட்களை தான் இந்த ஃப்ரண்ட் ரோவில் அடுக்கி வச்சுருப்பாங்க. புது பொருளெல்லாம் கடைசியாக தான் அடுக்கி வச்சுருப்பாங்க. ஸோ உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான புது பொருள் வேணும்னா கடைசி ரோவில் இருக்க பொருட்களை எடுத்து பிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நான் மளிகை பொருளெல்லாம் வாங்கியாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு இதை வச்சுட்டு சமையல் வேலையை ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு நான் கடைசியாக வந்துட்டு மீதியை ஷேர் பண்ணுறேன்.
இன்றைக்கி லஞ்சுக்கு மீன் குழம்பு தான் செய்ய போகிறேன். மீன் குழம்பு செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்கிட்டு, இது நல்லா வணங்கினதுக்கப்புறம் இதுலேயே கொத்தமல்லி தூள், மிளகாத்தூள் எல்லாத்தையும் போட்டுட்டு இதுவும் நல்லா ஒரு பரட்டு பரட்டி எடுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு துருவுன தேங்காயையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா ஆற விட்டு மிக்சியில் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் செய்ய போகிற பருப்பு சாம்பார், மீன் குழம்பு, ரசம் எல்லாத்துக்குமே புளி தான் தேவைப்படும் அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டே புளி கொஞ்சம் நிறையா ஊற வச்சுக்கலாம். புது புளி தான் யூஸ் பண்ண போகிறேன். அதனால் எப்போவுமே புதுசாக புளி வாங்கினீங்கன்னா ஒரு தடவை ஊற வச்சு பார்த்துட்டு புளியோடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூட குறைய ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இன்னொரு பக்கம் குக்கரில் வந்துட்டு நம்ம பருப்பு வேக வைக்க போகிறோம் பருப்பு சாம்பாருக்கு. அதுக்கு ஒரு குக்கரில் 1 கப் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்திக்கோங்க. 4லேருந்து 5 பல் அளவுக்கு பூண்டு, 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் மிளகு, 4லேருந்து 5 தக்காளி சேர்த்திக்கோங்க. அப்புறம் உங்ககிட்ட என்ன காய்கறி இருக்கோ எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம் பருப்பு சாம்பாருக்கு. அது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் இன்னைக்கு குக்கரில் வேக வைக்கிறதுக்காக பூசணிக்காய், பீன்ஸு, கேரட்டு, அவரைக்காய், கத்திரிக்காய்னு எல்லா காய்கறிகளையுமே சேர்த்திருக்கேன். இந்த எல்லா காய்கறிகளையும் அரிஞ்சு இதையும் வந்துட்டு நம்ம பருப்போடையே சேர்த்து வேக போட்டுடலாம். இப்போ இதையும் குக்கருக்குள்ளே சேர்த்திட்டு இதில் வந்துட்டு ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி, ஒரு 2லேருந்து 3 பச்சை மிளகாய், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு தண்ணியையும் சேர்த்திக்கோங்க. இப்போது இதை நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி ஒரு 2 விசில் வச்சு எடுத்துடலாம். எப்போவுமே எனக்கு இந்த குக்கர் கூட வந்து சண்டை தான். நம்ம எவ்வளவு வேகமாக சமைச்சிட்டு இருப்போம், அந்த நேரத்துலன்னு பார்த்து குக்கர் வந்து விசில் வராது. அப்படி இல்லைன்னா குக்கர் மூடவே செய்யாது. இல்லை அப்படின்னா குக்கர்லேருந்து
எந்த ஒரு ஆக்டிவிட்டீஸுமே இருக்காது, அப்படியே மண்ணு மாதிரி கிடக்கும். ஒரு அரை மணி நேரம் ஆகியும் விசில் வரலையே அப்படின்னதுக்கப்புறம் தான் நமக்கு குக்கர் ஃபால்ட்டுன்னே தெரியும். இந்த மாதிரி எத்தனை பேருக்கு ஆகியிருக்குன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம வெங்காயம், தக்காளி, தேங்காய் போட்டு வணக்கி வச்சுருந்த அந்த விழுதை சேர்த்து மிக்சியில் ஒரு ஓட்டி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். அடுத்து நம்ம மீன் குழம்பு வந்து செய்ய போகிறோம். நான் வந்து மீன் குழம்பு 2-3 விதமாக செய்வேன். தேங்காய் அரைச்சி ஊற்றி செய்வேன், வெறும் புளி மட்டுமே வச்சு செய்வேன். இன்றைக்கி நான் செய்கிற மீன் குழம்பு வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றி செய்கிற மீன் குழம்பு. அதுக்கு மண் பாத்திரத்தை அடுப்பில் வச்சு பாத்திரத்தை எப்பயுமே சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் பாத்திரம் வந்து வெடிப்பு இல்லாமல் இருக்கும். எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கொஞ்சமாக சின்ன வெங்காயம், பூண்டு, வரமிளகா, ஒரே ஒரு தக்காளி சேர்த்தி வணங்கினதுக்கப்புறமா மிக்சியில் அடித்து வச்சுருந்த விழுதையும் நல்லா சேர்த்திட்டு அதில் உப்பு கொஞ்சம் போட்டுக்கிட்டு ஒரு அரை பேக்கெட் அளவுக்கு 50 கிராம் பேக்கெட்டில் அரை பேக்கெட் அளவுக்கு சக்தி மீன் குழம்பு மசாலா சேர்த்திக்கிறேன். நம்ம ஏற்கனவே வணக்கும் போதே மிளகாத்தூளும் கொத்தமல்லி தூளும் சேர்த்துனதுனால இப்போ எதையும் சேர்க்க தேவையில்லை. தேவைப்பட்டால் காரம் உங்களுக்கு பத்தலைன்னா கொஞ்சமாக மிளகாத்தூள் மட்டும் சேர்த்திக்கலாம். இப்போ இது பச்சை வாசனை போய் மேலே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் மிக்சியில் இருந்த தண்ணியை மட்டும்தான் கொஞ்சமாக சேர்த்திருக்கேன். இது நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிக்கட்டும். அதுக்குள்ளே பக்கத்தில் பருப்பு சாம்பார் செய்ய ஆரம்பிச்சிடலாம். பருப்பு சாம்பாருக்கு நம்ம பருப்பு வேக வச்சு எடுத்தாச்சு. அதனால் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, ஜீரகம், மிளகு சேர்த்திட்டு அதில் வந்துட்டு வடகம் தாளித்து கொட்டிக்கலாம். இந்த வடகம் சேர்த்துட்டிங்கன்னா பருப்பு சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் சின்ன வெங்காயம், பூண்டு, ஒரே ஒரு தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்தி அதை நல்லா வணக்கிட்டு இப்போ நம்ம குக்கரில் வேக வச்சுருந்த பருப்பை வந்துட்டு நல்லா மசிச்சு எடுத்து அதையும் வந்துட்டு இது கூட வந்து நம்ம சேர்த்திக்கலாம். மேலே வந்து தண்ணி நிற்கும். அந்த தண்ணியை வந்து ஃபஸ்ட்டே நீங்கள் ஊற்றிருங்க அந்த வணக்கி வச்சுருக்கோம்ல அந்த மசாலாவில். அப்புறமா பருப்பையும் வந்துட்டு நல்லா மசிச்சுட்டு உள்ளே சேர்த்திட்டு இதில் வந்து உப்பு போட்டு தேவைப்பட்டால் சாம்பார் பொடி சேர்த்திக்கோங்க. அப்புறம் அது ஒரு பக்கத்தில் கொதிக்கட்டும். இப்போது இந்த பக்கம் அடுப்பில் மீன் குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது இதில் வந்துட்டு எடுத்து வச்சுருந்த புளியை நல்லா கரைச்சி அதையும் உள்ளே சேர்த்திட்டு உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு மேலே கருப்பில் கொத்தமல்லி தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ வந்துட்டு இதில் நம்ம மீனை சேர்க்க போகிறோம். நீங்கள் வந்துட்டு மண் பாத்திரத்தில் செஞ்சீங்கன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்திங்கனாலே போதும். இல்லை வேறு பாத்திரத்தில் செஞ்சீங்கன்னா கரெக்டாக 2லேருந்து 5 நிமிஷம் மட்டும் சிம்மில் வச்சு மீனை வந்து வேக வைங்க. ஏன்னா மீன் வந்து போட்ட உடனே வெந்துடும். அப்போ ஒட்டுக்கா நிறைய வெந்துருச்சு அப்படின்னா கொல கொலன்னு உடஞ்சி போயிடும். எங்கள் வீட்டில் இருக்கவங்க அதிகமாக குழம்பு மீனை விட வறுவல் மீன் தான் சாப்பிடுவாங்கங்கிறதுனால எப்போவுமே மீன் குழம்பு வைக்கும்போது தலையும் காலையும் மட்டும்தான் குழம்புக்கு போடுவேன் ஒரு ஃப்ளேவருக்காக. அவ்வளோதான். இப்போ மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. காலையில் ஒரு 10-11 மணிக்கு செஞ்சு வச்சுட்டிங்கன்னா மத்தியானம் 1 மணி 2 மணிக்கு சாப்பிடும்போது மீன் குழம்புல நல்லா எசன்ஸ் எல்லாம் இறங்கி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்த நாள் நீங்கள் சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். எனக்கு இந்த மண் பாத்திரத்தில் சமைக்கும்போது என்ன ஒரு பிரச்சனைனா எண்ணெய் வாடை வருது. இதுக்கு என்ன தீர்வுன்னு எனக்கு தெரியலை. வெயிலில் வைக்க சொன்னாங்க. பட் வச்சுமே வந்துட்டு அந்த எண்ணெய் வாடை வந்து குழம்புல வருது. எனக்கு அது பிடிக்கலை. யாராவது இதுக்கு என்ன சொல்யூஷன்னு தெரிஞ்சால் உங்ககிட்ட இருந்தால் சொல்லுங்கள். அவ்வளோதான். இப்போ மீன் குழம்பையும் வச்சாச்சு, பருப்பு சாம்பாரையும் வச்சு முடிச்சாச்சு. இப்போது ரசத்துக்கு வந்து புளி கரைச்சி ரசத்தையும் வச்சிடலாம். நான் இன்றைக்கி வந்து தக்காளி ரசம் வைக்கிறேன். இந்த ரசம் ரெசிபி யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள், அதையும் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். காலையில் ஒரு 10 மணிக்கு சமையல் வேலையை ஆரம்பித்து ஒரு 11, 11:30 போல் எல்லா வேலையும் முடித்து கிச்சனையும் நான் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். சமைச்ச பாத்திரத்தையும் எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டு சமைச்ச பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து ஒரு ஓரமாக வச்சாச்சு. எப்போ பசிக்குதுன்னு சொல்கிறாங்களோ அப்போ வந்து சாப்பாடு வச்சா போதும்.
எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. மதியானம் எனக்கு கொஞ்சம் டைம் கிடைச்சதுனால வாங்கிட்டு வந்த மளிகை பொருளெல்லாம் எடுத்து அடுக்கிக்கிட்டு இருந்தேன். நீங்கள் மளிகை பொருள் வாங்கும்போது கவனிக்க வேண்டிய அடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எந்த பொருள் எந்த இடத்துல கம்மியாக கிடைக்குமோ அங்கே மட்டும்தான் பை பண்ணணும். எங்கள் ஊரில் என்ன பொருள் என்ன கம்மியாக கிடைக்கும்னு எனக்கு கரெக்டாக தெரியும். ஒரு பொருளாக இருந்தாலும் அந்த பொருளுக்காக கம்மியாக எங்கே கிடைக்குமோ அங்கே மட்டும்தான் போய் வாங்குவேன். அதனால தான் சொல்கிறேன், சூப்பர் மார்க்கெட்ஸில் வாங்குறத விடவும் இந்த அண்ணாச்சி கடைகள், அதாவது நம்ம சொல்கிறத அவங்க எடுத்து கொடுக்குறாங்கல்ல, அந்த மாதிரி கடைகளில் நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா நிறைய பொருட்களுக்கான பணத்தை வந்து மிச்சப்படுத்த முடியும். அது மட்டும் கிடையாது, ஒவ்வொரு மாதமும் நீங்கள் வாங்குகிற பொருளை எந்த பொருள் அதிகமாக செலவாகுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டே லிஸ்ட் எடுத்து வச்சு அந்த பொருட்களை எப்பவுமே வீட்டில் ஸ்டாக் வச்சுக்கோங்க. அப்புறம் ஒவ்வொரு மாதமும் பிறக்கும்போது முதல் முதல்ல காசு செலவு பண்ணும்போது உப்பும் துவரம் பருப்பையும் வாங்கி வைங்க. இது வந்து மகாலட்சுமியோடைய அம்சம்னு சொல்லுவாங்க. அதனால் வீட்டில் எப்பயுமே வந்துட்டு மளிகை பொருள் தீந்தே போகாது, எப்பவுமே நிறைஞ்சே இருக்கும். இதனால் வீட்டில் வந்துட்டு சுபிக்ஷம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக நான் என்னதான் வந்துட்டு கரெக்டாக இவ்வளோதான் பட்ஜெட்டுன்னு சொன்னாலும் என் வீட்டுக்காரர்கிட்ட கொஞ்சம் பட்ஜெட் எச்சா சொல்லி கொஞ்சம் பணத்தையும் அதில் வந்து வாங்கி சேவ் பண்ணிப்பேன். என்னதான் இருந்தாலும் ஹஸ்பண்ட் நல்லாவே சம்பாதிச்சாலும் லேடிஸ் நம்ம கையில் கண்டிப்பாக பணம் இருக்கணும். அதனால் கரெக்டாக எவ்வளவு மளிகை பொருள் ஆகுதோ அவ்வளவு பொருட்களுக்கு நீங்கள் கணக்கு வைக்காமல் கொஞ்சமாக எக்ஸ்ட்ரா வந்து அதை சொல்லி அதுக்குன்னு சொல்லி கொஞ்சம் பணத்தை வாங்கி அந்த பணத்தை உங்களோட சேவிங்ஸ்லையும் போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஃபைனலாக இன்றைக்கி வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி என்னென்ன பொருளுக்கு எவ்வளவு செலவு பண்ணியிருக்கேன்னு சொல்லி வரவு செலவு கணக்கை எழுதி வைப்பேன். இதனால தான் மாத கடைசியில் நமக்கு எந்த இடத்துல பட்ஜெட்டில் துண்டு விழுது அப்படின்னு சொல்லி பார்த்து எந்த பொருளுக்கு அதிகமாக செலவு பண்ணுறோம், இல்லை நம்ம செலவு பண்ணுற பொருட்களை எது ஆடம்பரம் எது அத்தியாவசியம் அப்படிங்கிற ஒரு கணக்கெடுப்புக்கு நம்மளால் வர முடியும். ஸோ அதையெல்லாம் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நிறைய கணிசமான மளிகை பொருளை வந்து நம்மளால் மிச்சப்படுத்த முடியும். இப்போ நான் ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு வந்துட்டேன். எனக்கு வந்து 2530 ரூபாய்க்கு வந்துட்டு இந்த பட்ஜெட் வந்திருக்கு. நான் எழுதுகிற பட்ஜெட்லேருந்து எனக்கு 30 ரூபாய் தான் அதிகமாக போயிருக்கு. நிறைய பொருட்களை சிலதை நான் வாங்கியிருக்கேன். ஸோ அதை எல்லாத்தையும் நான் கணக்கு வச்சு இதில் இருந்து ஃபைண்ட் அவுட் பண்ணி ஃபைனலாக ஒரு அவுட்புட் எடுப்பேன். அந்த அவுட்புட் மூலமாக நான் எந்த இடத்துல தேவையில்லாமல் செலவு பண்ணுறேன் அப்படிங்கிறத என்னாலேயே வந்து ரெகக்னைஸ் பண்ணி அந்த செலவுகளை குறைக்க முடியும். ஸோ இந்த மாதிரி டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நிறைய பணத்தை மிச்சப்படுத்த முடியும். அதனால் நிறைய நம்மளோட லைஃப்பை வந்து க்ரோ பண்ணிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் அடுத்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸாக உங்களை வந்து பார்க்குறேன். வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோஸ்க்கு உங்களோட கமெண்ட்ஸையும் தெரிவிங்க. Thank you, bye.